ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, S G T T R B இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேட்கப்பட்ட வினாத்தாள்களிலிருந்து குழப்பமான வினாக்களும் அதற்கான சரியான விளக்கமும் விடையும் தான் பார்க்க போகிறோம். என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். பி பை கியூ மற்றும் ஆர் பை எஸ் என்பவை இரு விகிதமுறு எண்கள் எனில் P by Q less than R by S கீழ்கண்டவற்றில் எது தவறுன்னு கேட்டிருக்காங்க. கொஷின் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. P by Q R by S வந்து விகிதமுறு எண்கள்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பி பை கியூன்றது ஆர் பை எஸ்ஸை விட சின்னதாக இருக்கும். அதான் லெஸ் தென் கொடுத்துருக்காங்க. பி பை கியூன்றது ஆர் பை எஸ்ஸை விட சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ என்னென்னா பி பை கியூன்றது சின்ன வேல்யூ, நம்ம இப்போ மூணு எடுத்துக்கலாம். ஆர் பை எஸ்ன்றது நாலு. இது ரெண்டுமே விகிதமுறு எண்கள். ஹோல் நம்பரும் சொல்லலாம், இது முழு எண்கள் தான். ஆனால் இதுவும் விகிதமுறு எண்கள் தான். ஏன்னா இது கீழே டிவைடில் ஒன்று இருக்கிறதா அர்த்தம். ஓகேங்களா? அப்போ ஒரு பின்ன எண் மாதிரி எடுத்துக்கணும். அப்போ பி வந்து த்ரீ, கியூ வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆர் வந்து ஃபோர், எஸ் வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். இதுவும் வந்து விகிதமுறு எண்கள் தான். கீழே சேமாக இருக்குது, இது கரெக்டாக அப்படின்னு கேட்கக்கூடாது. அவங்க கொடுத்துருக்கிறது கண்டிஷன் என்ன அப்படின்னா, பி பை கியூ அது வந்து ஒரு விகிதமுறு எண், ஆர் பை எஸ் ஒரு விகிதமுறு எண்ணாக மட்டும் இருந்தால் போதும். பிக்கும் கியூவும் சேமாக இருந்தால் சேமாக இருக்கணும் அப்படின்றது அங்கே கண்டிஷனே கொடுக்கல. பிக்யூன்றது ஒரு விகிதமுறு எண், அதாவது மூணு பை ஒன்றுன்றது ஒரு விகிதமுறு எண், நாலு பை ஒன்றுன்றது ஒரு விகிதமுறு எண், அதாவது பின்ன எண்களில் சேர்ந்தது. ஓகேங்களா? வேறு என்ன இதுக்கு விகிதமுறு எண்களுக்கு வேறு என்ன கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே டிவைடில் வந்து ஜீரோ வரக்கூடாது. அதாவது Q is not equal to ஜீரோவாக இருக்கணும். அதே மாதிரி R S is not equal to ஜீரோவாக இருக்கணும். அதான் வந்து விகிதமுறு எண்களுக்கான கண்டிஷனில் வரும். நீங்கள் அது ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் இல்லை சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதனோட விகிதமுறு எண்கள்னால் அதுக்கு என்னென்ன கண்டிஷன் இருக்குது அதை பார்த்துக்கோங்க. இப்போ கீழே நான் சேமாக வரலாம் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி மேலேயும் சேமாக வரலாம். ஆனால் இதை விட இது சின்னதாக இருக்கணும். பி பை கியூவை விட ஆர் பை எஸ்ஸை விட பி பை கியூ வந்து சின்னதாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆர் பை எஸ் வந்து நாலு பை ஒன்று, அதாவது நாலு, பி பை கியூன்றது மூணு. அப்போ இதை விட இது சின்னதாக இருக்குது. அப்படி தான் இருக்கணுமே தவிர ரெண்டுத்துலேயும் சேம், ரெண்டுத்துலேயும் மேலேயோ கீழேயோ சேமாக நம்பர் வேணால் நம்ம கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாதுன்னு எதுவும் கட்டாயம் கிடையாது, கொடுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு இதை விட இது பெருசாக இருக்கும், இல்லை இதை விட இது சின்னதாக இருக்கும், அதுதான் கண்டிஷன். ஓகேங்களா? இப்போ ஃபோர் ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. இது எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டி செவனில் இருக்கும். இதோ இருக்குது பாருங்கள், இதான் அது முடிவுன்ற இடத்துல இருக்குது. பி பை கியூ மற்றும் ஆர் பை எஸ் என்பன P by Q less than R by S என்றாறு என்றவாறு உள்ள இரு விகிதமுறு எண்கள் எனில் P plus R by Q plus S என்ற விகிதமுறு எண்கள் இந்த கண்டிஷனில் என்றவாறு அமையும் சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷன் பாருங்கள், P by Q less than P plus R by Q plus S less than R by S. இந்த கண்டிஷன் தான் வந்து உங்களுடைய அந்த சம்முக்கு கீழே ஆப்ஷனில் ஏபியில் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏபின்ற கண்டிஷன் ஆப்ஷன் ஏபி இருக்கு இல்லையா, அது வந்து சரியானது. ஓகேங்களா? அடுத்து தவறானது எதுவாக இருக்கலாம், சியாக இருக்கலாம், டியாக இருக்கலாம். அதில் தான் உங்களுக்கு குழப்பம் ஏற்படுது. என்ன குழப்பம் அப்படின்னா எல்லாமே ஆன்சர் சரியாக தான் வர்ற மாதிரி எல்லாருமே கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். ஆப்ஷன் டி இது வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், சில இது கரெக்டாக வரும், சில இது சேஞ்ச் ஆகும். எது கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதோ அதுதான் வந்து தவறானது, அதில் தவறான கூற்று. ஓகேங்களா? இப்போ இதுக்கே எக்ஸாம்பிள் கொடுத்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒன் பி பை கியூன்றது ஒன் பை டூன்னு எடுத்திருக்காங்க. இதிலே பாருங்கள் ஒன் பை டூன்னு எடுத்திருக்காங்க. அடுத்தது என்னது, ஆர் பை எஸ்ஸை டூ பை த்ரீன்னு எடுத்துருக்காங்க. இதுலேயும் சேமாக இருக்குது பாருங்கள். இங்கேயும் ரெண்டு கொடுத்துருக்காங்க, இங்கேயும் ரெண்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு என்ன இல்லைன்னா ரெண்டும் சேமாக கொடுக்கணுன்ற கட்டாயம் அங்கே இல்லை. சேமாக கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு அங்கே கொஸ்டினில் நம்மளுக்கு சொல்லலை. உங்களுக்கு பி பை கியூன்றது ஒரு விகிதமுறு எண், ஆர் பை எஸ்ன்றது ஒரு விகிதமுறு எண். அதை மட்டும்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணணும். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் நம்பரை எடுத்துக்கலாம். ஆனால் ஒன்றை விட இன்னொன்று பெருசாக இருக்கணும். அதாவது பி பை கியூவை விட ஆர் பை எஸ் வந்து பெருசாக இருக்கணும். அதுதான் கண்டிஷன். அதை மட்டும் பாருங்கள். மற்ற நம்பர்லாம் சேமாக இருக்குது, அதை நீங்கள் பார்க்கவே தேவையில்லை இதில். ஓகேங்களா? இப்போ கீழே இது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, இதை பாருங்கள். இது புரியலனாலும் நான் கீழே அடுத்தது நான் சொல்ல போகிறேன். கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த சம்மை எழுதிட்டேன். கண்டிஷன் நாலு இருக்குது. இந்த நாலுக்கு நானே இப்போ வேல்யூ கொடுக்க போகிறேன். P by Q R by எஸ்ஸுக்கு நான் வேல்யூ கொடுக்க போகிறேன். நான் கொடுக்குற வேல்யூ பி பை கியூ ஆனது ஆர் பை எஸ்ஸை விட சின்னதாக தான் இருக்கும். ஓகேங்களா? இங்கே நான் பாருங்கள், கீழே பாருங்கள், P by Q R by S ரெண்டும் வந்து விகிதமுறு எண், அதாவது ரேஷ்னல் நம்பர்ஸ். இதில் Q is not equal zero, S is not equal zero. கியூவும் எஸ்ஸும் zero கொடுக்கக்கூடாது. மற்ற எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்போ கண்டிஷன் இதுதான், P by Q less than R by S. இப்போ பி பை கியூக்கு ஒன் பை டூ கொடுக்குறேன், ஆர் பை எஸ்ஸுக்கு த்ரீ பை ஃபைவ் கொடுக்குறேன். அப்போ ஒன் பை ஒன் ரெண்டால் வகுத்தோம் அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வரும். மூணு அஞ்சில் வகுத்தோம்னா ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் வரும். இப்போ கண்டிஷன் படி என்னது, P by Q less than R by S. அப்போ P by Q less than R by S. அப்போ பி பை கியூனா ஜீரோ புள்ளி அஞ்சு லெஸ் தென் ஜீரோ புள்ளி ஆறு ஆர் பை எஸ். அப்போ இதை விட இது பெருசாக இருக்குது. அப்போ நான் கொடுத்துருக்குற வேல்யூ கரெக்டு. ஓகேங்களா? இதை தான் நான் எடுத்துகிட்டு போயிட்டு ஆப்ஷன் ஏ பிசிடியில் நான் அப்ளை பண்ண போகிறேன். ஓகேங்களா? பி பை கியூன்றது one by two, R by எஸ்ன்றது three by five. இப்போ ஃபஸ்ட்டு கண்டிஷன் நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எடுத்துட்டேன். அதில் இந்த பி பை கியூக்கு பதிலாக ஒன் பை டூ இங்கே போட்டிருக்கேன். இப்போ பி ப்ளஸ் ஆர் இதுக்கு பதிலாக பி வந்து ஒன்று வேல்யூ, கியூ வந்து கீழே ரெண்டு, ஆர் வந்து மூணு, எஸ் வந்து அஞ்சு. இதை அப்படியே கூட்டுங்க. One by two less than மூணு ஒன்று கூட்டினா நாலு இங்கே போட்டிருக்கேன், ரெண்டு அஞ்சு கூட்டினா ஏழு. அப்போ நாலு பை ஏழு. இப்போ இது இன்னும் சுருக்கலாம். ஒன்று ரெண்டில் வகுத்தோம்னா ஜீரோ புள்ளி அஞ்சு, நாலு ஏழால் வகுத்தோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழுன்னு வரும். அப்போ இது ஜீரோ புள்ளி அஞ்சை விட ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு பெருசு. அப்போ இந்த கண்டிஷன் ஓகே, சரி. அப்போ ரெண்டாவது ஆப்ஷன் பி பாருங்கள். அதே வேல்யூ தான் இதில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். பி கியூக்கு ஆர்எஸ்க்கு P plus Q divided by Q plus S less than R by எஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பியோட வேல்யூ ஒன்று, எஸ்ஸோட வேல்யூ மூணு டிவைடட் பை கியூவோட வேல்யூ ரெண்டு, எஸ்ஸோட வேல்யூ அஞ்சு. இப்போ ரெண்டுத்தையும் less than R by S, R by எஸ்னாது three by five. இப்போ ஒன்று மூணு கூட்டினா நாலு. இதுலேருந்து இதை பாருங்கள், இதுலேருந்து இங்கே வாங்க, ரெண்டு அஞ்சு கூட்டினா ஏழு, less than three by five. ஓகேங்களா? இப்போ என்னென்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா four by seven less than three by five வருது. இப்போ நாலு ஏழால் வகுத்திங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு, அதான் இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள் வகுத்து. இப்போ மூணு அஞ்சால் வகுத்தோம் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஆறு, அது ஏற்கனவே இங்கே தெரியும். மூணு அஞ்சால் வகுத்தோம்னா ஜீரோ புள்ளி ஆறுன்னு தெரியும். அப்போ இது ரெண்டுத்துலையும் பாருங்கள், ஜீரோ புள்ளி அஞ்சு ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு லெஸ் தென் ஜீரோ புள்ளி ஆறு. இப்போ ஒன் ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழுன்றது ஜீரோ புள்ளி ஆறை விட சின்னது தான். அப்போ இதுவும் கண்டிஷன் ஓகே. இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அதாவது P by Q less than R by S, இது சரி. அடுத்தது ஆப்ஷன் சி பாருங்கள், P by Q less than P plus two into R divide by Q plus two into S less than R by S. இதுலேயும் அங்கே கொடுத்து பாருங்கள், பி பை கியூக்கு வேல்யூ ஒன் பை டூ, பியோட வேல்யூ ஒன்று ப்ளஸ் டூ, இந்த ஆருக்கு வேல்யூ கொடுத்தீங்கன்னா த்ரீ, கியூ வேல்யூ வேல்யூ வந்து டூ, அதாவது பி பை கியூன்றது ஒன் பை டூன்னு சொல்லியிருக்கேன்னா. அடுத்தது ஆர் பை எஸ்ன்றது த்ரீ பை ஃபைவ். இது நான் வேறு வேறு நம்பர் தான் எடுத்திருக்கேன், அங்கே போடும் அப்படியே அங்கே போடுங்க. இந்த பிக்கு வேல்யூ ஒன்று, கியூக்கு வேல்யூ கீழே ரெண்டு, அடுத்து ஆருக்கு வேல்யூ மூணு, எஸ்ஸுக்கு வேல்யூ அஞ்சு. இதை பெருக்குங்க, ரெண்டு மூணு ஆறு ஆறு. அடுத்து less than three by five போடுங்க. இந்த இந்த ஃபுல்லாத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணி இங்கே போட்டிருக்கேன் நான். அடுத்து one by two less than இந்த ரெண்டு மூணு நாலு பெருக்குங்க, ஒன்று ப்ளஸ் ஆறு டிவைடட் பை ரெண்டு ப்ளஸ் ரெண்டு அஞ்சால் பெருக்குனா பத்து less than three by five. இப்போ one by two less than ஆறு கூட ஒன்று கூட்டினா ஏழு, ரெண்டு கூட பத்து கூட்டினா பன்னெண்டு less than three by five. அப்போ ஒன்று ரெண்டால் வகுத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு, ஏழு பன்னெண்டால் வகுத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு, மூணு அஞ்சால் வகுத்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு. அப்போ இந்த கண்டிஷன் பாருங்கள், ஜீரோ புள்ளி அஞ்சு லெஸ் தென் ஜீரோ புள்ளி அஞ்சு எட்டு லெஸ் தென் ஜீரோ புள்ளி ஆறு. இப்போ இதை விட இது பெருசு, இதை விட இது பெருசு. அப்போ கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அப்போ இதுவும் கரெக்டான ஆன்சர். இப்போ ஆப்ஷன் டி பாருங்கள், அதே வேல்யூ இதில் சப்ஸ்டிட் பண்ணுங்கள். பி பை கியூக்கு ஒன் பை டூ இங்கே போட்டுட்டேன். P plus one by Q plus one, அதுக்கு வேல்யூ பாருங்கள், பியோட வேல்யூ ஒன்று, ஒன்று ப்ளஸ் ஒன்று டிவைட் பை கியூவோட வேல்யூ ரெண்டு, ரெண்டு ப்ளஸ் ஒன்று லெஸ் தென் ஆர் பை எஸோட வேல்யூ த்ரீ பை ஃபைவ். அப்போ இது அடுத்த ஸ்டெப் பாருங்கள், one by two less than ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு, ரெண்டு ஒன்று கூட்டினா மூணு, அப்போ ரெண்டு பை மூணு லெஸ் தென் மூணு பை அஞ்சு. இப்போ ஒன்று பை ஒன்று ரெண்டால் ஊற்றிங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு, ரெண்டு மூணால் ஊற்றிங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு ஆறு லெஸ் தென் மூணு அஞ்சால் ஊற்றிங்கன்னா ஜீரோ புள்ளி ஆறு. இப்போ பாருங்கள், ஜீரோ புள்ளி அஞ்சு லெஸ் தென் ஜீரோ புள்ளி ஆறு ஆறு லெஸ் தென் ஜீரோ புள்ளி ஆறு. இது கரெக்டாக அப்படின்னு பாருங்கள். ஜீரோ புள்ளி அஞ்சை விட ஜீரோ புள்ளி ஆறு ஆறு பெருசு, ஜீரோ புள்ளி ஆறு ஆறு வந்து ஜீரோ ஆறை விட ஜீரோ புள்ளி ஆறு பெருசா? இல்லை, தப்பு, பெருசு கிடையாது, சின்னது தான். அப்போ எப்படி அந்த இடத்துல வரணும்னா ஜீரோ புள்ளி அஞ்சு லெஸ் தென் ஜீரோ புள்ளி ஆறு ஆறு வரும். அடுத்து ஜீரோ புள்ளி ஆறு இங்கே கிரேட்டர் தென் வரணும், இந்த இடத்துல கிரேட்டர் தென் வரணும், வந்தால் தான் இது கரெக்டு. ஏன்னா இதை விட இது சின்னது தான். ஜீரோ புள்ளி ஆறு ஆறை விட ஜீரோ புள்ளி ஆறுன்றது சின்னது. ஓகேங்களா? இப்படி தான் போடணும், கிரேட்டர் தென் தான் போடணும். அங்கே லெஸ் தென் இருக்குது. ஓகேங்களா? அங்கே லெஸ் தென் வராது, கிரேட்டர் தென் தான் வரும். ஆனால் கண்டிஷன் படி இதை விட இது பெருசு. அப்போ இதை விட இது பெருசுனா இதை விட இது பெருசு, ஆனால் இதை விட இது சின்னதாக இருக்குது. ஆனால் பெருசுன்னு கொடுத்துருக்கனால இந்த கண்டிஷன் வந்து தப்பு. ஓகேங்களா? ஆப்ஷன் டி தான் இதில் தவறானது. இது நான் இப்போ ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டேன். அடுத்தது அங்கே எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தாங்க இல்லையா புக்கில், அந்த வேல்யூ நான் எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்குறேன் டிக்கு மட்டும். ஏன்னா மற்ற எல்லாமே ஆப்ஷன் ஏ பி வந்து சரியாக வரும், ஆப்ஷன் சியும் சரியாக வருது. ஆப்ஷன் டிக்கு மட்டும் நான் வேறு ஒரு நம்பர் கொடுத்து நான் திருப்பி பார்க்குறேன், அது கரெக்டாக என்னென்னு செக் பண்ணி பார்க்கலாம். புக்கில் கொடுத்துருக்கிறது நான் எடுத்திருக்கேன், ஏன்னா ரெண்டுமே சேமாக இருக்குது இல்லையா, அதனால் அதை எடுத்து பார்க்குறேன். இப்போ ஒன் பை டூ ஆனால் சேமாக இருக்கலாம், தப்பு இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? நம்மளுக்கு ஒரு விகிதமுறு என்ன இருந்தால் மட்டும் ஓகே. இப்போ பி பை கியூன்றது one by two, R by எஸ்ன்றது two by த்ரீன்னு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஃபோர்த்துக்கான ஃபோர்த் ஆப்ஷனில் இது சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். பி பை கியூன்றது one by two, P plus one one by Q plus one. அப்போ பியோட value one plus one by two plus one less than two by three, R by எஸ்ன்றது two by three. One by two less than ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு, ரெண்டு ஒன்று கூட்டினா மூணு, two by three less than two by three. அப்போ ஒன்று ஒன்று ரெண்டில் ஊற்றிங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு, ரெண்டு மூணால் ஊற்றினா ஜீரோ புள்ளி ஆறு ஆறு, ரெண்டு மூணால் ஊற்றினா ஜீரோ புள்ளி ஆறு ஆறு. இந்த கண்டிஷன் ரைட்டா அப்படின்னு பாருங்கள். ஜீரோ புள்ளி அஞ்சை விட ஜீரோ புள்ளி ஆறு ஆறு பெருசு. ஓகே. ஜீரோ புள்ளி ஆறுன்றது ஜீரோ புள்ளி ஆறு ஆறு விட பெருசா? இல்லை. இது ஸ்ட்ரிக்ட்லி லெஸ் than கொடுத்துருக்காங்க. இதை விட இது பெருசு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க, அது தப்பு. ஓகேங்களா? லெஸ் தென் ஆர் ஈக்குவல்ட்டுன்னு கொடுத்துருக்கலாம். ஈக்குவலாகவும் இருக்கலாம், பெருசாகவும் இருக்கலாம். இப்படி கொடுக்கணும். இதுக்கு என்ன அர்த்தம்? Less than or equal to இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஈக்குவலாகவும் இருக்கலாம், இல்லை இதை விட பெருசாகவும் இருக்கலாம் அப்படின்றது அர்த்தம். ஆனால் அங்கே வெறும் ஸ்ட்ரிக்ட்லி லெஸ் than தான் கொடுத்துருக்காங்க, இதை விட இது பெருசுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதை விட இது பெருசாக இல்லை, ஈக்குவல். ஓகேங்களா? ஒன்று லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னு சொல்லணும், இல்லை ஈக்குவல்னு சொல்லணும். அந்த இடத்துல அதை சொல்லலை, லெஸ் தென் கொடுத்துருக்கனால இது தப்பு. ஓகேங்களா? இப்போ வேறு நம்பர் வச்சு நம்ம பார்த்தாச்சு. அப்போ இந்த ஆப்ஷன் தான் தவறானது. இப்போ இன்னொரு நம்பர் வச்சு கூட நான் கீழே போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதோ பாருங்கள், மேலே ஒரே நம்பராக கூட நான் எடுத்து போட்டிருக்கேன். P by Q equal to one by three, R by S equal to one by டூன்னு நான் எடுத்திருக்கேன். இது ஒன் பை ஒன்று மூணால் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி மூணு மூணு, ஒன்று ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு. இந்த கண்டிஷன் படி பாருங்கள். P by Q less than R by S. அப்போ ஜீரோ புள்ளி மூணு மூணை விட ஜீரோ புள்ளி அஞ்சு பெருசு. அந்த கண்டிஷன் படி இது ஓகே. அப்போ டியில் அதை அப்ளை பண்ணி பார்க்குறேன். P by Q less than P plus one by Q plus one less than R by S. P by கியூவோட value one by three less than பியோட வேல்யூ ஒன்று, ஒன் ப்ளஸ் ஒன், கியூவோட value three, three plus one less than one by two. இப்போ one by three less than ஒன்று ஒன்று கூட்டினா ரெண்டு, மூணு ஒன்று கூட்டினா நாலு, ரெண்டு பை நாலு less than one by two. ஒன்று மூணால் ஊற்றிங்கன்னா ஜீரோ புள்ளி மூணு மூணு, ரெண்டு நாலால் ஊற்றிங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு, ஒன்று பை ரெண்டு ஒன்று ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி அஞ்சு. இதுலேயும் பாருங்கள், ஜீரோ புள்ளி மூணு மூணு லெஸ் தென் ஜீரோ புள்ளி அஞ்சு லெஸ் தென் ஜீரோ புள்ளி அஞ்சு. அப்போது ஜீரோ புள்ளி மூணு மூணுன்றது ஜீரோ புள்ளி அஞ்சை விட சின்னது. அப்போ ஜீரோ புள்ளி அஞ்சுன்றது ஜீரோ புள்ளி அஞ்சை விட சின்னதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி தான். இது ரைட்டு. இது வரைக்கும் பாருங்கள், ஜீரோ புள்ளி அஞ்சுன்றது ஜீரோ புள்ளி அஞ்சை விட பெருசாக சின்னதா, ஈக்குவல் தான். இந்த இடத்துல ஈக்குவல் வரணும், இல்லை லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னு வரணும். ஓகேங்களா? லே ஈக்குவல்னால் ரெண்டும் சமம்னு அர்த்தம். லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னால் ஜீரோ புள்ளி அஞ்சை விட அஞ்சாகவும் இருக்கலாம், அஞ்சை விட பெருசாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி அர்த்தம் லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னா. ஓகேங்களா? அப்போ இதுவும் தப்பு. இந்த இடத்துல கிரேட்டர் தென் வரணும், இல்லைன்னா ஈக்குவல், கிரேட்டர் இல்லை சாரி ஈக்குவல் வரணும் இந்த இடத்துல. அங்கே வந்து லெஸ் தென் கொடுத்துருக்காங்க. அப்போ கண்டிஷன் கண்டிஷன் படி ஆப்ஷன் டி தான் தவறானது. இதுலேருந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சில பேர் வந்து சேமாக நம்பர் எடுக்கலாமா, சேமாக நம்பர் எடுத்து போடுறது அது தப்பு, அது ஆன்சர் வராது. அப்போ ஃபோர் ஆப்ஷனுமே வந்து கரெக்டாக தான் இருக்குது, இது ஸ்டார் கொஷின் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இது ஸ்டார் கொஷின் கிடையாது, இதுக்கு ஆன்சர் இருக்குது. ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா இது வந்து அவங்க கொடுத்துருக்க கண்டிஷன் படி ரெண்டு விகி ரெண்டு விகிதமுறுங்க விகிதமுறு எண்கள் தான் எடுத்துக்கணும், ரேஷனல் நம்பரை தான் எடுத்துக்கணுமே தவிர ரெண்டும் சேமாக இருக்கணும் சேமாக இருக்கக்கூடாதுன்னுலாம் இல்லை. அந்த கண்டிஷன் படி சாட்டிஸ்ஃபை ஆகணும். என்னென்னா P by Q less than R by S, அதாவது one by two one by three one by two இப்படி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது மேலே ஒன்று ஒன்று சேமாக இருக்குது, அதனால் இது எடுத்துக்கூடாது அப்படிலாம் கிடையாது. இது ஒரு விகிதமுறை எண், இது ஃபுல் நம்பர்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம தனியாக அங்கே போ சம்மில் போடக்கூடாது தான் பிக்கு ஒன்று கியூக்கு ரெண்டு அப்படின்னு கொடுப்போம் தவிர இது ஃபுல்லாக தான் one by two one by three அப்படின்னு நம்பர் கொடுப்போம். நம்பரு நம்ம கொடுக்கணும், விகிதமுறை எண்களாக கொடுக்கணும். இது ரெண்டும் சேமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லக்கூடாது இதில். ஓகேங்களா? லாஸ்ட்டில் என்ன கண்டிஷன்னா கியூ is not equal, கீழே டிவைடில் இருக்கிறது ஜீரோ வர மாதிரி நீங்கள் அங்கே நம்பர் வந்து நீங்கள் அப்ளை பண்ணக்கூடாது. ஜீரோன்ற நம்பரே கீழே டிவைடில் அப்ளை பண்ணக்கூடாது. வேறு நம்பர்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏபிசி மூணு வந்து கரெக்டாக வந்துடும் அந்த கண்டிஷன் படி. டி மட்டும் ஆன்சர் வராது. ஓகேங்களா? ஒன்று லெஸ் தெனாக இருக்கணும், இல்லைன்னா இதை விட இது பெருசாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தோம், இது எல்லா சமுக்குமே எந்த நம்பர் போட்டாலுமே லெஸ் தென் தான் இப்படி வருது. ஒன்று இதை விட இது இதை விட இது பெருசாக இருக்கணும், இது அப்படி தான் கண்டிஷன் வருது. இல்லை லெஸ் தென் ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி தான் சம் எல்லா எந்த நம்பர் நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு வரும். ரெண்டாவது கொடுத்துருக்காங்க இல்லையா ஜீரோ புள்ளி அஞ்சு, இந்த இடத்துல இதை விட இது பெருசாக வந்திருக்கணும், இல்லைனா ரெண்டும் ஈக்குவலாக வரும். அப்படி தான் ஆன்சர் வரும். நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு கமெண்டில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிங்க, என்ன நான் பார்க்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends. அப்போ ஆன்சர் என்ன தான் கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா option D, P by Q less than P plus one by Q plus one less than R by S. Thank you.